الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது Tasheeh திலாவா பாடத்தில் சென்ற சில வாரங்களாக மத்துடைய சட்டங்களை நாம் பார்த்தோம். இதனை பொறுத்தவரையில், அதாவது பொதுவாகவே தஸ்ஹீஹு திலாவா என்று சொல்லும் பொழுது பயிற்சி அதில் மிக பிரதானமான ஒன்றாக இருக்கிறது. நாம் அதில் பயிற்சி எடுப்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த வாரம் வாய்ப்பு இருந்திருந்தால் நாம் ஒன்றாக, நான் மட்டும் பேசாமல் இதில் பங்கு பெற்றக்கூடிய அனைவருமாக பயிற்சிகள் எடுத்திருக்கலாம் என்று நினைத்தேன். ஆயினும் நேரம் சுருக்கமாக இருப்பதனை கருத்தில் கொண்டு இந்த சட்டத்தினை நாம் மத்துடைய ஒன்பது வகைகளை வகைகளை சென்ற வாரங்களில் பார்த்தோம். அவற்றை சுருக்கமாக ஆஹ் ஒரு பட்டியல் வடிவில் நினைவூட்டலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த வகையில் மத்து பொறுத்தவரையில் பிரதானமான இரண்டு வகைகளாக பிரிவதை நாம் பார்த்திருக்கிறோம். அதில் முதலாவது மத்து தபீஇ, பிரதானமாக அதாவது அடிப்படையான மத்து. மத்து என்று சொல்லும் பொழுது அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹாவும், வாவுக்கு முன்னால் வம்மாவும், யாவுக்கு முன்னால் கஸ்ராவும் வருவதற்குத்தான் மத்து என்று அழைக்கப்படுகிறது என்ற விடயத்தை நமது பாடங்களில் அடிக்கடி ஞாபகம் ஊட்டியது. நாம் அதனை படித்துக் கொண்டிருக்கும் பொழுது உண்மையாகவே நினைவில் இருக்கும். ஆனால் சில காலங்கள் போகும் பொழுது மத்துடைய எழுத்து என்னால் என்றால் என்ன என்று சிந்தி சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு நாம் அதனை ஆஹ் பயிற்சியில் எடுக்காவிட்டால் அப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறோம். ஆகவே அஹ் சுருக்கமாக அந்த மூன்று மத்துகளையும் உள்ளடக்கிய ஒரு வசனம் தான் இங்கே அந்த பிரக்கட்டில் போடப்பட்டிருக்கிறது. அத்துஜாதிலூனனி என்று சொல்லும் பொழுது பாருங்கள், ஜா என்று சொல்லும் பொழுது அலிஃபுக்கு முன்னால் ஃபத்ஹா இருக்கிறது, லூ என்பதில் வாவுக்கு முன்னால் தம்மா இருக்கிறது, நீ என்பதில் யாவுக்கு முன்னால் கஸ்ரா இருக்கிறது. ஆகவே மத்துடைய மூணு அந்த எழுத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரு வசனம் தான் அத்துஜாதிலூன என்று சொல்லும் பொழுது. ஆகவே இந்த அடிப்படையான மத்தை நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் அளவு நீட்ட வேண்டும் என்பதை பார்த்திருக்கிறோம். இந்த அடிப்படையான மத்துடன் மூன்று ஆஹ் மத்துகள் இணைக்கப்படுகிறது. அதாவது இரண்டு ஹரக்கத்துக்கள் தான் நாம் நீட்டி ஓத வேண்டும் என்ற விடயம். இதில் ஒன்று சிலா சுகரா, அதாவது அந்த லமீருடைய ஹா என்று சொல்வார், ஹூ என்று வரக்கூடிய அந்த லமீர், அந்த துணை பெயர், அந்த வார்த்தைக்கு முன்னாலும் பின்னாலும் ஹரக்கத் பெற்றிருக்க வேண்டும் என்ற விடயத்தை நாம் பார்த்திருக்கிறோம். மாலுஹு வமா என்று சொல்லும் பொழுது முன்னால் ஹாவுக்கு முன்னால் லாமுக்கு பம்மா ஹரக்கத் பெற்றிருக்கிறது, அதற்கு பின்னால் வாவுக்கு ஃபத்ஹா வந்திருக்கிறது, அதுவும் ஹரக்கத் பெற்று. ஆகவே இப்படி இரண்டு ஹரக்கத்துக்கு மத்தியில் ஹூ என்று வரக்கூடிய இந்த ஹாவை, அந்த ஹூவை நாம் இன்னொரு வாவை இணைத்து ஒரு ஹரக்கத்தை இரண்டு ஹரக்கத்துக்களாக நீட்டி ஓதுவதற்குத்தான் சிலா சுகுரா என்று சொல்லப்படும். அது சுகுரா என்று சிறிய என்ற அந்த அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம், அதாவது பின்னால் ஹாவுக்கு பின்னால் ஹம்சா வராமல் இருக்கும் பொழுது சிலா சுகுரா என்று நாம் சொல்கிறோம். அப்படி ஹம்சா வந்தால் பின்னால் வரும் சிலா குப்ரா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த மத்து மத்து பதல், அதாவது இரண்டு ஹம்சாக்கள், அடிப்படையில் இரண்டு ஹம்சாக்கள் இருக்கும். மத்துடைய எழுத்துக்கு முன்னால் அந்த ஹம்சா வந்து அதற்கு பின்னால் மத்துடைய எழுத்தாக அது மாற்றப்பட்ட பின்னால் இருக்கிறது. பாருங்கள், ஆமனு என்று சொல்லும் பொழுது ஆஹ் மத்துடைய எழுத்துக்கு முன்னால் ஹம்சா வந்திருக்கு. அதே போன்று ஈமான், யூமினு என்று இப்படி பார்க்கும் பொழுது அந்த ஹம்சா, இரண்டு ஹம்சாக்கள் இருப்பதனை ஒரு ஹம்சாவை அந்த சிரமம், மொழிச்சல் சிரமம் இருக்கிறது என்பதற்காக வேண்டி அரை அரபிகள் அதனை மத்தாக நீட்டி ஓதிருக்கிறார்கள். இதற்கு மத் பதல் என்று அழைக்கப்படுகிறது. இதனையும் இரண்டு ஹரக்கத்துக்கள் மட்டும்தான் நீட்ட வேண்டும். அதே போன்று மத்துல் ஐவால், இதனை பொறுத்தவரையில் தன்வீனுடைய நூன், அதாவது அலீமன் என்று சொல்லும் பொழுது இறுதியில் ஒரு நூன் சத்தத்தை உணர்கிறோம், அலீமன். ஆகவே நிறுத்தும் பொழுது அந்த நூன் சத்தத்தை மத்தாக அலிஃபாக மாற்றி அலீமா என்று நாம் அப்படித்தான் நிறுத்த வேண்டும். ஆகவே இத இது மத்து ஐவால். இந்த மூன்று மத்துகளும் இந்த மூன்று மத்துகளும் மத்து தபீயை போன்றே இரண்டு ஹரகத்துக்கள் நீட்டப்படும். அதனை தான் பச்சை நிறமாக வித்தியாசப்படுத்தி காட்டப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்த்தோம் ஆஹ் கிளையான மத்துகள். கிளையான மத்து மத்து ஃபர்இ என்று அழைக்கப்படுகிறது இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று சுகூன் காரணமாக, அடுத்தது ஹம்சா காரணம். சுகூன் காரணமாக மத்து முதலில் ஆஹ் லாசிமை பார்த்த பார்த்திருக்கிறோம், மத்து லாசிமையும் பார்த்திருக்கிறோம். மத்து லாசிமை பொறுத்தவரையில் அது மாத்திரம் இரண்டு பிரதான வகைகளாக, அதாவது களிமாக்களிலும் அதே போன்று எழுத்துக்களிலும் அந்த மத்து வரும்.
ஆஹ் அது கலிமாக்களில் வருவதை பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு வார்த்தையில் மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஷத்தா வந்திருந்தால் அதனை முசக்கல் என்று அழைக்கப்படும். ஆகவே இதனை கூறும் பொழுது முன்னால் அல் லாசிமிலிருந்து அப்படியே கோர்த்து கொண்டு வருவார்கள். அல் மத்து லாசிமுல் கலிமி அல் முசக்கல் இப்படி. அதே போன்று முஹஃபஃப் என்று அழைக்கப்படும் பொழுது மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஒரு வார்த்தையில் சுக்கூன் வந்திருக்கும். அது ஒரே ஒரு உதாரணம் தான் குர்ஆனில் இருக்கிறது, ஆல் ஆன ஆஹ் இப்படி. அதே போன்று ஹர்ஃபியை பொறுத்தவரையில் ஹர்ஃப் குர்ஆனில் நமக்கு தெரியும், பல சூறாக்களில் ஆரம்பங்களில் ஆஹ் எழுத்துக்கள் மொழியப்பட்டிருக்கு. எழுத்துக்கள் கூற அலிஃப் லாம் மீம், ஹாமீம், பா சி மீம் இப்படி ஆஹ் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த எழுத்துக்களில் இந்த மதுடைய சட்டம் வருகிறது. அப்படி வரும் பொழுதும் நாம் குர்ஆனாக ஓதும் பொழுது, குர்ஆனாக நாம் அதனை ஓதும் ஓதும் பொழுது இதனை இணைத்து தான் நாம் ஓதுகிறோம். அப்படி ஹர்ஃபுகளை ஒன்றோடு இன்னொன்றை இணைக்கும் பொழுது அங்கே சத்த வருகிறது. லாம் அதனுடைய இறுதியில் மீம் இருக்கிறது, அடுத்தது மீமுடைய இந்த இரண்டும் இணைக்கப்படும் பொழுது சத்தா வருகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அங்கே ஆஹ் ஹர்ஃபி முசக்கல் உடைய மத்து வந்திருக்கிறது. அதே போன்று முஹஃபஃப் ஹாமீம் என்று சொல்லும் பொழுது யாவுக்கு பின்னால் ஹாமீம் என்று நாம் நிறுத்தும் பொழுது அங்கே சுக்கூன் வந்திருக்கிறது. இப்படி ஆஹ் வரக்கூடிய இந்த சுக்கூன் இப்படி வரும் பொழுது ஹர்ஃபுகளில் இதற்கு அல் மத்து லாசிம், அல் ஹர்ஃபி அல் முஹஃபஃப், அல் ஹர்ஃபி அல் முசக்கல் என்று ஆஹ் கூறப்படுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆகவே இது மத்துல் லாசிமை பொறுத்தவரை. அடுத்ததாக மத்துல் ஆறுதலி சுக்கூன், அதாவது தற்காலிகமாக ஒரு சுக்கூன், அடிப்படையில் வேறொரு ஹர ஹரக்கத்திற்கும் நிறுத்தும் பொழுது அங்கே ஒரு சுக்கூன் வர வருகிறது. ஆஹ் மன்னிக்கும், அதற்கு முன்னால் மத்தை பொறுத்தவரையில் நாம் ஆறு நம்பர் போட்டிருக்கிறோம் பாருங்கள். அதற்குரிய அடையாளம் மத்து லாசிமில், மத்து லாசிமில் ஆறு ஆறு என்று நம்பர் போட்டிருக்கிறோம் இந்த நாவல் நிறத்தில் உள்ள அந்த பெட்டிகளில். அதாவது இந்த நாலு மத்து லாசிமுடைய இந்த எல்லா வகையான மத்துகளிலும் ஆறு ஹரக்கத்துக்கள் அளவு நாம் நீட்டி ஓத வேண்டும். வலத்தாலின் என்று சொல்லும் பொழுது வலத்தாலீன் என்று ஆறு ஹரக்கத்துக்கள். அதே போன்று ஆல் ஆன அலிஃப்லாம் மீம் அனைத்திலுமே ஆறு ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டுவதனை தான் அங்கே ஆறு போட்டு காட்டப்படும். அடுத்ததாக மத்துல் ஆறுதலி சுக்கூனை பொறுத்தவரையில் தற்காலிகமான சுக்கூன், இதனை நிறுத்தும் பொழுது அல் பயான என்று பாருங்கள், இரு சேர்த்து வரும் பொழுது பயான என்று இருக்கும். ஆனால் நிறுத்தும் பொழுது அல் பயான் என்றுதான் நிறுத்துகிறோம். இப்படி நாம் நிறுத்தும் பொழுது இதனை இரண்டு ஹரக்கத்துக்கள், அதாவது மத்து தபையை போன்று, அல்லது நாலு அல்லது ஆறு ஹரக்கத்துக்கள் அளவு ஆஹ் நாம் அதனை நீட்டி ஓத முடியும். அதே போன்று ஆஹ் அடுத்ததாக மத்து லீன். இதுவும் மத்துடைய எழுத்துக்கு பின்னால், ஆஹ் அதாவது லீனுடைய எழுத்துக்கு பின்னால். லீனுடைய எழுத்து என்றால் திருப்ப ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன், யாவ் யா வாவ், வாவ் யா, இந்த இரண்டு எழுத்துக்களுக்கு முன்னால் உள்ள எழுத்தில் ஃபத்ஹா வந்திருக்க வேண்டும். இதற்குத்தான் லீனுடைய எழுத்து என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அதற்கு பின்னால் வரக்கூடிய எழுத்தில் நாம் சுக்கூன் செய்து, தற்காலிகமாக சுக்கூன் செய்து நிறுத்தும் பொழுது அங்கே மத்துல் லீன் ஏற்படுகிறது. உதய உதாரணமா பாருங்கள், குரைஷின் என்று இருக்கிறது. அந்த லீனுடைய இதனை பாருங்கள். முதலில் யாவுக்கு சுக்கூன் வந்து யாவுக்கு முன்னால் வந்திருக்கக்கூடிய ராவுக்கு ஃபத்ஹா வந்திருக்கிறது. ஆகவே இங்கே லீனுடைய எழுத்து. அதற்கு பின்னால் ஷீனில் நாம் நிறுத்தும் பொழுது, சுக்கூன் செய்து நிறுத்தும் பொழுது குரைஷ் என்று நிறுத்துகிறோம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலும் நாலு, இரண்டு அல்லது நாலு அல்லது ஆறு ஹரக்கத்துக்கள் அளவு நாம் இதனை நீட்டி ஓத முடியும். ஆஹ் அடுத்ததாக மத்து ஃபர்ஈயின் பிரதானமாக அது பிரிந்து வரக்கூடிய ஆஹ் அந்த பகுதியில் ஹம்சா மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வருவதற்கு சொல்லப்படுகிறது. அதில் ஒன்று ஆஹ் முத்தசில், அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில் என்று சொல்வார்கள். அதாவது மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஒரே வார்த்தையில் ஹம்சா வருவது, ஒரே வார்த்தையில் ஹம்சா வருவது. இங்கே பாருங்கள், உதாரணமாக காட்டப்பட்டிருக்கிறது சூ என்ற வார்த்தை காட்டப்பட்டிருக்கு. இங்கே மத்துடைய எழுத்து வாவுக்கு முன்னால் தம்மா வந்திருப்பதனால் மத்துடைய எழுத்து, அதற்கு பின்னால் ஒரே வார்த்தையில் ஹம். ஆகவே இங்கு ஆஹ் இமாம் ஷாத்திபி அவர்களுடைய அறிவிப்பின்படி, அவர்களுடைய ஆஹ் அந்த வழியில், அதாவது இமாம் ஷாத்திபுடைய வழி என்றால் என்ன, தைபத்து நஷ்ர் என்றால் என்ன என்று இன்ஷா அல்லாஹ் தனி ஒரு வகுப்பில் சுருக்கமாக ஆஹ் இதனை பற்றி நாம் கேட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இன்ஷா அல்லாஹ் அதனை நான் ஒரு வகுப்பில் பேச இருக்கிறேன். ஆஹ் இமாம் ஷாத்திபுடைய வழியில் ஆஹ் நாலு அல்லது ஐந்து, நாலு அல்லது ஐந்து ஹரக்கத்துக்கள் அளவு இதனை கட்டாயமாக நாம் நீட்டி ஓத வேண்டிய ஒரு மத், அல் மத்துல் வாஜிபுல் முத்தசில் என்று இதற்கு ஆஹ் குர்ராக்கள் சொல்லியிருக்கிறார். ஆஹ் அதே போன்று ஆறை பொறுத்தவரையில் அது தைபத்து நஷர் அவர்களுடைய வழியில் ஆறு ஓதப்பட்டிருக்கிறது. அந்த இர இர இரண்டாவது வார்த்தையின் ஆரம்பத்தில் முதல் மத்துடைய எழுத்து வந்து வரும் பொழுது இதற்கு முன்ஃபசில், அது பிரிந்து வரக்கூடிய மத்து என்று சொல்வார். அப்பொழுது ஆஹ் அல் மத்துல் ஜாயிசுல் முன்ஃபசில் என்று இதற்கு சொல்வார். இங்கே பாருங்கள், வாவ் வந்து அதுக்கு முன்னால் லம்மா வந்திருக்கிறது, மத்துல் எழுத்து வந்திருக்கிறது. அடுத்த ஆமன்னா என்ற வார்த்தையில் ஹம்சா வந்திருக்கு. ஆகவே இந்த இடத்தில் நாலு அல்லது ஐந்து நாம் நம் ஷாத்துபி அவர்களுடைய வழியின்படி இப்படி நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டு அல்லது மூன்றும் நமக்கு என்ன செய்யலாம், ஆஹ் சுருக்கமாகவும் ஆஹ் சுருக்கத்தை விட சற்று மேலாகவும் நாம் ஆஹ் இதனை மத்து ஜாயிஸை முன்ஃபசலை பொறுத்தவரையில் நாம் ஓதலாம். அடுத்ததாக சிலா குபுரா, ஆரம்பத்தில் சொன்னதை போன்று அந்த ஹூ என்று வரக்கூடிய அந்த எழுத்து வந்து ஆஹ் அதற்கு முன்னாலும் பின்னாலும் ஹரக்கத் வந்திருக்கிறது. ஆனால் பின்னால் வந்திருக்கக்கூடியது ஹம்சாவாக இருக்கிறது. ஆகவே இதற்கு சிலா குபுரா என்று அழைக்கப்படும். ஹம்சா இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு எழுத்து வந்திருந்தால் சிலா சுகுரா என்று அழைத்திருப்போம். ஆனால் இங்கே ஹம்சா வந்திருப்பதனால் சிலா குபுரா. இதிலும் நாலு அல்லது ஐந்து ஹரக்கத்துக்கள் அளவு நாம் நீட்டி ஓத வேண்டும். ஆகவே இப்படி நாம் சென்ற வாரங்களில் சுருக்கமாக ஒன்பது மத்துகள், அந்த பச்சை நிறமாக காட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒன்பது வகையான மத்துகள், அந்த ஒன்பது வகைகளில் மத்து லாசிம் மட்டும் ஆஹ் நாலு பகுதிகளாக அதனை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இல்லாவிட்டால் அதனும் மத்து லாசிம் என்று அனைத்துக்கும் சொல்லிவிட முடியும். ஆஹ் தெளிவுக்காக வேண்டி தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அனைத்துடைய மத்து நீட்டக்கூடிய அளவும் உண்டாக இருக்கிறது. ஆகவே இந்த ஒன்பது மத்துகளும் தான் ஆஹ் குர்ஆனில் வரக்கூடிய மத்துகள். இவ இந்த ஒவ்வொன்றையும் நாம் கற்றிருப்பதை போன்று அதனை பயிற்சி செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதாவது குர்ஆனில் தஜ்வீதுடைய குர்ஆனை எடுத்து ஓதும் பொழுது ஆஹ் வித்தியாசப்படுத்தி வேறு நிறம் கொடுத்து நமக்கு அங்கே வழிகாட்டுறது. அதன் பொழுது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே நாம் சுய பயிற்சி நாம் எடுக்க வேண்டும். அப்படி நாம் எடுத்து ஓதும் பொழுது சில மாதங்களில் இந்த ஒவ்வொரு மத்துகளும் நமது உள்ளத்தில் அப்படியே பதிந்துவிடும். நாம் நமது வாழ்க்கையை பூராக அதனை கடைபிடித்து சரியாக ஓதுவதற்கு அது துணையாக இருக்கும் என்பதில் ஆஹ் ஐயம் கிடையாது. ஆகவே இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு நாம் பயிற்சி எடுப்பதில் தான் உண்மையாகவே தஜ்வீத் தங்கி தங்கி இருக்கிறது. ஆஹ் மஹாரிஜ்களை பொறுத்தவரையிலும், அதாவது எழுத்துக்களை எப்படி உச்சரிப்பது, எந்த தன்மைகளுடன் அதனை உச்சரிப்பது என்ற விடயத்திலும் கூட பயிற்சி இல்லாமல் வெறுமனே நாம் பாடமாக அதனை வேறு கலைகளை போன்று நாம் விளங்கி மட்டும் போதாது, உண்மையாகவே வாய்க்கு பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். இதற்கு ஆரம்பத்தில் சில உதாரணங்கள் நாம் கூறியிருக்கிறோம். அதாவது ஒரு வாகனத்தை ஓட்டக்கூடிய ஒரு டிரைவரை போல் அவர் ஆரம்பத்தில் மிக எப்படி எந்த இடத்தில் எந்த கியரை போட வேண்டும் என்று சிந்தித்து அந்த இடத்தில் அவர் அதனை செலுத்தி அப்படியே அவர் பயிற்சி எடுக்கும் பொழுது காலப்போக்கில் அவருக்கு நினை மாற்றக்கூடிய அளவுக்கு அவருக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய அவனுடைய ஒரு அருள் என்றுதான் கூற வேண்டும். ஆகவே இந்த வகையில் குர்ஆனை பொறுத்தவரை வகையிலும் கற்றுக்கொள்ளக்கூடிய தஜ்வீதுடைய ஒவ்வொரு விடயங்களையும் நாம் ஓதக்கூடிய ஓதலில் அதனை செயல்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதை பதிந்து சிறந்த முறையில் குர்ஆனை ஓதக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிட்டும். ஆகவே வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை அழகான அவன் பொருந்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து குர்ஆக்கள் குர்ஆனை பாதுகாப்பதற்கென்று அல்லாஹ் இந்த உலகத்தில் படைத்த அந்த மாமக்கள் எமக்கு எந்த வழியை காட்டி தந்தார்களோ அந்த முறைப்படி ஓதி இறைவனுடைய பொருத்தத்தை பெற்ற சிறந்த அடியார்களாக வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பை அனைவருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.